தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் அதிமுகவிலிருந்து விலகினார். சற்று முன் அதிமுகவிலிருந்து விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிமுக 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டது. எம்ஜிஆர் காலத்தில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது. செல்வி ஜெயலலிதா காலத்தில் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்தது. எடப்பாடி காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து தோல்வியை சந்தித்தது. இந்த சூழ்நிலையில் நடைபெற்று முடிந்த உள்ளாட்சி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு மண்ணை கவ்வியது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு எதிராக மெகா கூட்டணி அமைக்கும் பொருட்டாக அதிமுக பாஜக கூட்டணி நேற்றைக்கு முன்தினம் உறுதி செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உருவானது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அதிமுக வட்டாரத்தில் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் கூட ஒரு சிலர் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசனா அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுகவின் தோல்விக்கு காரணம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான் என்று கூறியுள்ளார். ஆகவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் கட்சியிலிருந்து சற்று முன் விலகியுள்ளார். விரைவில் தன்னுடைய முடிவை அறிவிப்பதாக தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அடுத்தடுத்து அதிமுகவிலிருந்து முக்கிய தலைவர்கள் வெளியேறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.